பாகிஸ்தானோட சோஷியல் மீடியாஸ், பாகிஸ்தானோட ட்விட்டர் யூசர்ஸ், இன்னும் நிறைய பாகிஸ்தானோட பொதுமக்களால் நேற்று நைட்ல இருந்து ஒரு விஷயம் ரொம்ப பெருசாக பேசப்பட்டுட்டு இருக்கு. நீங்க என்ன பிரம்மோஸ் மிசைலை எங்களுக்கு எதிராக ரொம்ப பெருசாக பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை என்ன பிரம்மோஸ் மிசைலை வச்சு எங்களை மிரட்டிட்டு இருக்கீங்க, எங்க கிட்ட இருக்கக்கூடிய இந்த டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் வச்சு இந்தியாவோட பிரம்மோஸ் ஏவுகணையை ஒண்ணுமே இல்லாமல் எங்களால் ஆக்க முடியும். உலகத்தில் இருக்கக்கூடிய one of the most advanced antiship missile, இந்த கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைனா இந்த பிரம்மோஸை சொல்லலாம். ஆனால் அப்படிப்பட்ட பிரம்மோஸையே எங்களால் இன்டர்செப்ட் பண்ண முடியும்னு இப்போ ஒரு புது வகையான கிளைம் வச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போறோம்னா, உண்மையிலே பிரம்மோஸை உங்களால் இன்டர்செப்ட் பண்ண முடியுமா, அப்படி பிரம்மோஸை இன்டர்செப்ட் பண்றதுக்கான வழிகள் தான் என்ன, இதை பற்றி தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு Tamil Pokkisham TP Trendings. கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உலகத்துல பல்வேறு வகையான ஏவுகணைகள் இருக்கு. பொதுவா இந்த கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகள், ஆன்டிஷிப் மிசைல் எல்லாமே குரூஸ் ஏவுகணைகள்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வரைமுறைக்குள்ள தான் வரும். இப்போதைக்கு மார்க்கெட்ல இருக்கக்கூடிய டாப் 2 மிசைல்னு பார்த்தோன்னா பிரம்மோஸ் தான் முதல் இடத்துல இருக்கு. இதுக்கு அடுத்தபடியா அமெரிக்காவோட ஹர்பூன் மிசைலானது இருக்கு. இதுவும் ஒரு ASW anti-ship weapon சிஸ்டம்ல தான் வரும். இந்த பிரம்மோஸ் மிசைலுக்கு இந்த அளவுக்கு உலகத்துல ஒரு பெரிய இடம் கிடைச்சிருக்குன்னா அதுக்கு இந்தியா ரஷ்யாவோட அந்த ஒரு கூட்டு முயற்சி தான் காரணம். இப்படி ரஷ்யாவும் இந்தியாவும் சேர்ந்து உருவாக்கின இந்த ஒரு பிரம்மோஸ் மிசைலோட டெக்னிக்கல் ஃபியூச்சர்ஸ்ன்றது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இப்போ நார்மலா ஒரு க்ரூஸ் ஏவுகணை ஒரு வேகத்துல பறந்துட்டு இருக்கு, இல்ல சத்தத்தோட வேகத்தோட கொஞ்சம் வேகத்துல பறந்துட்டு இருக்குன்னா அதை இன்டர்செப்ட் பண்ண முடியும். இப்போ சாலிட் பூஸ்டர்ஸை யூஸ் பண்ற வரைக்கும் அந்த ஒரு குறிப்பிட்ட மிசைல்னால, அது பிரம்மோஸ்னு கிடையாது, எந்த ஒரு ஏவுகணையா இருந்தாலும் அதனால சத்தத்தோட வேகத்தை விட அதிகமாக பயணிக்க முடியும். ஆனால் இந்த கப்பல்னு சொல்லக்கூடியது, இந்த கப்பல்கள் எல்லாமே நகரக்கூடிய ஒரு டார்கெட்ஸ். இப்போ வந்து நம்ம நார்மலாக ஒரு க்ரூஸ் மிசைலை ஏவுறோம், நார்மலாக வந்து சத்தத்தோட வேகத்தை விட அதிகமாக போகிற மாதிரி ஒரு ஏவுகணை ஏவுனாலும் அதோட பாத்துன்றது ஒரே நேர்கோட்டில் தான் போகும். இப்போ ஒரு கட்டிடத்துக்கு எதிராக அதை குறி வச்சு ஏவுறோன்னா அது அதோட பாதையை மாற்ற வேண்டிய அவசியம் வராது. நிலையான ஒரு டார்கெட்டை போயிட்டு நியூட்ரலைஸ் பண்ணுறப்போ அதுக்கான அந்த நேவிகேஷன் சிஸ்டம் அந்த அளவுக்கு அக்யூரசியோடு இருக்கணும், இல்லை அதுக்கான டெக்னாலஜி அந்த அளவுக்கு அக்யூரசியோடு இருக்கணுன்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. ஆனால் நகரக்கூடிய டார்கெட்ஸ், ஒரு லான்ச்சராக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி கப்பல்களாக இருக்கட்டும், இதையெல்லாம் அழிக்கணும்னா அந்த மிசைல் எந்த அளவுக்கு வேகத்தை கூட்டுதோ அதே அளவுக்கு அதோட அக்யூரசியாக இருக்கணும். இதனால இந்த மிசைலில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ராம்ஜெட் இன்ஜினை யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது சத்தத்தோட வேகத்தை விட 3 மடங்குக்கும் அதிகமான வேகத்தில் இந்த ஒரு பிரம்மோஸ் ஏவுகணையை முன்னாடி உந்தி செல்ல வைக்கும். இப்போ ப்ராக்டிக்கலி பார்த்தோன்னு வைங்க, இந்த பிரம்மோஸோட டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே உலகத்தில் இருக்கக்கூடிய பல எக்ஸ்பர்ட்ஸால ஒத்துக்கப்பட்ட ஒரு விஷயம். இதோட முக்கியமான 3 சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தோம்னா, இது மேக் 3.5 வேகத்தில் போனாலும் கடைசி கட்டத்தில் இதனால மெனுவர் பண்ண முடியும். இது ஒன்னாச்சா. இரண்டாவது இருக்கக்கூடியது இந்த மிசைல் சீ ஸ்கிம்மிங்னு சொல்லக்கூடிய அந்த கடற்கரையோட மேற்பரப்புல இருந்து ஒரு 5ல இருந்து 6 மீட்டர், மேக்சிமம் ஒரு 10 மீட்டர் உயரத்துக்குள்ள பறக்கக்கூடிய அந்த ரொம்ப தாழ்ந்த உயரத்துல பறக்கக்கூடிய ஒரு சிறப்பம்சத்தை கொண்டிருக்குது. மூணாவது இருக்கக்கூடியது இந்த மிசைலை ரீடார்கெட்டும் பண்ண முடியும். இப்போ இனிஷியலா ஒரு டார்கெட்டை வச்சு இதை நம்ம மிசைலை ஃபயர் பண்ணிட்டனாலும் அது ஆன் போர்டிங்ல அது அந்த டார்கெட்டை நோக்கி போகிறப்பவே திரும்பவும் அதோட டார்கெட்டை மாத்தி இந்த ஒரு மிசைலை வழிமறிக்க முடியும்.
இந்த ஒரு மிசைலை வழிமாற்றவும் முடியும். இது மூணுத்தை விட இன்னொரு சிறப்பம்சம் இதுகிட்ட இருக்கு. அது என்னன்னு சொல்லிட்டு நான் கடைசியாக சொல்றேன். இப்போ இந்த பிரம்மோஸ் மிசைலை இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிராக பயன்படுத்துறோம்னா இதுல வந்து நிறைய கேட்டகரிஸ் ஆனது இருக்கு. இப்போ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் நம்ம இதை ஆன்டிஷிப் வெப்பனை மட்டும் பயன்படுத்த போறதில்ல, ஆன்டி ரேடார் வெப்பனாகவும் இதை பயன்படுத்தலாம். அதே மாதிரி இந்த கராச்சி போர்ட்டை அடிக்கிறதுக்கு இந்த பிரம்மோஸ் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the best பிளாட்ஃபார்ம்னு சொல்லலாம். இப்போ பாகிஸ்தான் அவங்களோட டிஃபென்சஸ் எப்படி ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க? இப்போ நம்ம பிரம்மோஸ் மிசைலை ஃபயர் பண்ண போறோம்னா அதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட என்னென்ன டிஃபென்ஸ் நெட்வொர்க் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்க இப்போ இந்த கராச்சி போர்ட்டை ஃபைட்டர் ஜெட்ஸை பொறுத்த வரைக்கும் F-16 வச்சு அதை பாதுகாத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி அவங்களோட JF-17 விமானங்களை வச்சும் பாதுகாத்துட்டு இருக்காங்க. இந்த டிஃபென்ஸ் மெக்கானிசமை பொறுத்த வரைக்கும் இந்த சர்ஃபேஸ் டு ஏர் மிசைலை பொறுத்த வரைக்கும் சீனா கிட்ட இருந்து வாங்கி இருக்கக்கூடிய அந்த HQ-9P வேரியண்ட்டை எக்ஸ்போர்ட் பண்ணதுல இவங்களுக்கு பாகிஸ்தானுக்குன்னு சொல்லிட்டு P variant ஒன்று உருவாக்கி கொடுத்தாங்க. அதை அந்த இடத்துல நிறுத்தி வச்சிருக்காங்க. அதே மாதிரி இவங்களோட கப்பல்களை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானோட கப்பற்படைன்றது ரொம்ப பெரிய ஒரு கப்பற்படையெல்லாம் கிடையாது. அவங்க கிட்ட ஒரே ஒரு ஃப்ரிகேட் கூட கிடையாது. சர்வீஸ்ல 1 2 இருந்துச்சு. அதே 2023க்கு முன்னாடியே வந்து டீகமிஷன் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு அவங்க கிட்ட இருக்கிறதுன்னு பார்த்தோன்னா ஒரு 9 ஃப்ரிகேட்ஸ் இருக்கு. அதே மாதிரி ஒரு 8 7 தெரியல கர்வட்ஸ் ஆனது இருக்கு. இன்னும் சில ஒரு 8 சப்மரைன்ஸ் ஆனது இருக்கு. மற்றபடி அவங்களோட நேவல் பவர்ன்றது அந்த அளவுக்கு பெருசெல்லாம் கிடையாது. ஸோ பாகிஸ்தானோட நேவின்றது ரொம்ப சிறுசு இந்தியா கூட கம்பேர் பண்றப்போ. இப்போ இந்த ஒரு நேவிக்கு எதிராகவும் இந்த ஒரு போர்ட்டுக்கு எதிராகவும் நம்ம பிரம்மோஸ் மிசைலை ஃபயர் பண்றோம்னா நமக்கு மல்டிபிள் பிளாட்ஃபார்ம்ஸ்ல இருந்து இதை லான்ச் பண்ண முடியும். இப்போ உதாரணத்துக்கு நம்மளோட கப்பல்கள்ல இருந்து இதை லான்ச் பண்றோம்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை ஃப்ரிகேட்ஸ்லையும் அத்தனை டெஸ்ட்ராயர்ஸ்லையும் பிரம்மோஸ் எக்யூப் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ டெஸ்ட்ராயர்கள் மூலயமா இந்த மிசைலை ஏவுறப்போ அது எடுத்த உடனே இந்த சீ ஸ்கிம்மிங் அந்த ஒரு கேட்டகரி அடையாது. இப்போ நீங்கள் எல்லாருக்குமே ஒரு டவுட் வரணும், இதை வந்து சீ ஸ்கிம்மிங்னு சொல்றல, அப்புறம் எப்படி பாகிஸ்தானுக்குள்ள நம்ம மிஸ்ஃபயர் பண்ண ஒரு மிசைல் மட்டும் அவ்வளோ உயரத்தில் பறந்துச்சு, அதை பாகிஸ்தானோட ரேடார்னாலையும் பிக் பண்ணாங்க? ஏன்னா அந்த மிசைல் வந்து ரேடார்க்குள்ளேயே வராதுன்றது தான் ஒரு கருத்து. இந்த அளவுக்கு தாழ்ந்த உயரத்தில் பறக்கிறப்போ அந்த மிசைல் ரேடார்க்குள்ளே வராதுன்றது. அப்புறம் அந்த மிசைல் மட்டும் எப்படி அவ்வளோ உயரத்தில் பறந்துன்னு கேட்குறீங்கன்னா, நான் சொல்லியிருந்தேன்ல இதுக்கு நாலாவது ஒரு சிறப்பம்சம் இருக்குன்னு. அந்த நாலாவது சிறப்பம்சம் இதுதான். இந்த மிசைல்னால ரொம்ப குறைந்த உயரத்தில் இந்த சீ ஸ்கிம்மிங் அந்த ஒரு ஃபங்க்ஷனலில் மட்டும் யூஸ் பண்ணாமல் ஹை ஆல்டிடியூட்ல பறக்கிற மாதிரியும் இதை ப்ரோக்ராம் பண்ண முடியும். ஹை ஆல்டிடியூட்னா 50,000 அடி உயரத்திலிருந்து 69,000 அடி உயரம் வரைக்கும் இந்த பிரம்மோஸ் மிசைலை நம்மளால உயரத்தில் பறக்க வைக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு கேட்டகரியிலையும் கீழே பறக்கிறதுனாலும் சரி, இல்லை அதிக உயரத்தில் பறக்கிறதுனாலும் சரி, அது லான்ச்சுக்கு முன்னாடியே அதை ப்ரிப்பேர் பண்ணி அந்த ஒரு மிசைலை நம்ம ஃபயர் பண்ணலாம். அதே மாதிரி ஏவக்கூடிய அந்த பிரம்மோஸ் ஏவுகணையானது எடுத்த உடனே கீழே வராது. அதோட ராம்ஜெட் ஆக்டிவேட் ஆகிற வரைக்கும் சத்தத்தோட வேகத்தை விட அதிக வேகத்துக்கு அதை கொண்டு போனாதான் உள்ள இருக்கக்கூடிய அந்த ராம்ஜெட் ஏர் பிரீத்திங் இன்ஜின்னு சொல்லுவாங்க, உள்ள வரக்கூடிய ஆக்சிஜனை டைரக்டாக இன்புட்டாக கொடுத்து அது கூட ஃபியூவலை சேர்த்து மிக்ஸ் பண்ணி எரிக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்பம். இது ஆக்டிவேட் ஆனதுக்கு அப்புறம் தான் அது அதோட பாதையை குறைச்சிக்கிட்டு இப்படி கீழே வரும். இதுல ஒரு பெரிய வித்தியாசம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உயரத்துல பறக்கிறப்போ இந்த மிசைலோட ரேஞ்சுன்றது இன்னும் கூட இருக்கும்.
அதோட ஃபியூவல் கன்சம்ஷன்ன்றது ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் கீழே இந்த மாதிரி கடற்கரையை ஒட்டிய பகுதிகளையும் கடலை ஒட்டிய பகுதிகளையும் பறக்கிறப்போ அந்த மிசைலோட எரிபொருள் பயன்பாடுன்றது அதிகமாக இருக்கும். இதுக்கு சிம்பிளான ரீசன் தான், வளிமண்டலத்தோட அடுக்குக்கு நம்ம மேலே போக போக இந்த உயரமானது அதிகமாக அதிகமாக அந்த டிராக் சுத்தமாக இருக்காது. காற்றை கிழிச்சிட்டு அங்கே அடர்த்தி ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால இந்த மிசைலோட ஃபியூவல் கன்சம்ஷன் ரொம்ப குறையும். ஆனால் நம்ம அட்மாஸ்பியரில் ரொம்ப பூமியோட மேற்பரப்பில் பறக்கிறப்போ இந்த ஏர் மாலிகூல்ஸ் எல்லாத்தையும் இது பெனட்ரேட் பண்ணிட்டு போகணுன்றப்போ அந்த இடத்துல டிராக் ஆனது அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏவக்கூடிய நம்மளோட ஏவுகணைகளை பாகிஸ்தானோட டிஃபென்ஸ் மெக்கானிசம்ஸால் இன்டர்செப்ட் பண்ண முடியுமா? இதை நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று, அவங்களோட land based surface to air missile systems, இதோட டிஃபென்ஸ். இரண்டாவது இருக்கக்கூடியது அவங்களோட கப்பற் படைகள்ல இந்த கப்பலோட டிஃபென்ஸ்க்காக பயன்படுத்திருப்பாங்கல்ல இந்த ஷிப் ப்ரொடெக்ஷன் மிசைல்னு சொல்லிட்டு அந்த கேட்டகரியில். இதில் அவங்களோட தரைப்படையை பொறுத்த வரைக்கும் இல்லை அந்த போர்ட்டை பாதுகாக்கிறதுக்காக அவங்க அந்த நிறுத்தி வச்சிருக்க HQ-9 பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவோட S-400க்கு ஈக்குவலாக உருவாக்கப்பட்ட ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னு இதுக்கான கிளைம் ஆனது இருக்கு. ஒன்றும் இல்லை, ரஷ்யாவோட S-300லேருந்து அப்கிரேட் பண்ணப்பட்டு அதை சீனாவோட ஒரு வேரியண்ட்டாக உருவாக்கினது தான் இந்த HQ-9 ஆனது. இந்த HQ-9ல ABன்னு சொல்லிட்டு நிறைய இருக்கு. இதில் HQ-9Bன்னு சொல்லிட்டு ஒரு ரேடார் இருக்கு. இதோட ட்ராக்கிங் ரேஞ்ச் எந்த அளவுக்குன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து இதை ஒரு பிரமிப்பாக பார்ப்பீங்க. பாகிஸ்தானோட கராச்சி போர்ட்லேருந்து நம்ம கர்நாடகாவை ஒட்டிய கடற்பகுதிகள் வரைக்கும், அதாவது கோவாவை தாண்டி இருக்கக்கூடிய கடற்கரை பகுதிகள் வரைக்கும் இதனால ட்ராக் பண்ண முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் ரேடார்ன்றது சீனாவால் இந்த பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நம்ம நினச்சிட்டு இருக்கோம் நம்ம இந்த இடத்துல பண்ணுறதெல்லாம் வந்து பாகிஸ்தானுக்கு அந்த அளவுக்கு ஈஸியாக தெரியாது, அவங்களால ட்ராக் பண்ண முடியாதுன்னு. ஆனால் இந்த பகுதிகளில் பறக்கக்கூடிய விமானங்கள் முதல் கொண்டு பாகிஸ்தானோட அந்த ரேடார் ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா சென்டினல்னு ஒரு ரேடார், அமெரிக்கன் மேட் தான். இது வந்து இயர்லி வார்னிங் ரேடார் இல்லை ஃபயர் அலர்ட் ரேடார்னு சொல்லுவாங்க. இப்போ ஹாஸ்டைல் ஏர் ஸ்பேஸ்க்குள்ளே ஏதாச்சும் ஒரு ட்ரோன் ஒன்று வருதுன்னா முதல்ல அலர்ட் பண்ணுறது, ட்ராக்கிங் மோட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது இதோட ரேஞ்சுன்றது மிட் கோர்ஸ் ரேஞ்ச் தான். இது அதை ட்ராக் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஃபர்ஸ்ட் அலர்ட்டை இதுதான் கொடுக்கும். அதுக்கப்புறமா தான் அவங்களால இது கம்ப்ளீட்டாக இந்த எக்ஸ்பேண்ட் ரேடார்ஸை யூஸ் பண்ணி, ஏன்னா அந்த ட்ராக்கிங்க்கு எக்ஸ்பேண்ட் தான் இருக்கிறதுலே பெஸ்ட் ரேடார், அதனால அதோட ஃபங்க்ஷனாலிட்டி அவங்களால இன்க்ரீஸ் பண்ண முடியும். இதுக்கு இன்னும் நிறைய மெக்கானிசம்ஸ் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்ன தெரியுமா? இந்த மிசைல் அதிக உயரத்தில் பறக்கிறப்ப வேணும்னா இவங்களால் அதை ஈஸியாக கண்டுபிடிச்சி இன்டர்செப்ட் பண்ண முடியும். ஆனால் அந்த அளவுக்கு மோசமான முடிவை இந்தியா எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த மிசைலை அவங்களோட கண்களுக்கு தெரியாம தான் நம்ம ஏவி ஆகணும். ஸோ தரையிலிருந்து ரொம்ப கம்மியான உயரத்தில் இந்த ஏவுகணை பறக்கிறப்போ பூமியோட கர்வேச்சர், இந்த பூமி வந்து சமமான ஒரு தரைப்பரப்பு கிடையாது. இதோட வளைவுகள் காரணமாக 16 கிலோமீட்டர் வரைக்கும் தான் விஷுவலி அந்த லைன் சைட்டுன்னு சொல்லுவாங்க, இல்லை லைன் ஆஃப் சைட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ 16 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஒரு விமானமோ இல்லை ஒரு ஏவுகணையோ இந்த மாதிரி தரையை ஒட்டிய உயரத்தில் பறக்கிறப்போ அது அந்த பிளைண்ட் ஸ்பாட்டுக்கு கீழே வந்துடும். இந்த டயக்ராம் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதோ இந்த லைன் ஆஃப் சைட்டுக்கு கீழே எந்த ஒரு வெப்பன் வந்தாலும் இல்லை எந்த ஒரு விமானம் வந்தாலும் அது ரேடாரோட கண்களில் சிக்காது. ஸோ இந்த மாதிரி கடைசியில் அது கிட்ட வரப்பவும் இது ரொம்ப கம்மியான உயரத்தில் பறக்கிறதுனால 360 டிகிரி ரேடார்ஸை யூஸ் பண்ணி மட்டும்தான் இந்த மிசைல் உள்ள வரதை அவங்களால கண்டுபிடிக்க முடியும். அப்போ எப்போதான் இந்த ரேடாரை மட்டுமே பயன்படுத்த முடியும்? ஏன்னா 360 டிகிரி கவரேஜ் கொடுக்கணும்னா ஏவாக்ஸ் விமானங்களை மட்டும்தான் பயன்படுத்த முடியும். ஏன்னா இந்த சாப் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட ஏவாக்ஸ் விமானங்கள்ன்றது 4 இருக்கு. இன்னும் கேட்டகரியில் இன்னொரு 4 இருக்கு. மொத்தமாக 8 ஏர்போர்ன் ஏர்லி வார்னிங் ரேடார் சிஸ்டம்ன்றது இந்த பாகிஸ்தான் கிட்ட இருக்கு. அதோட ரேஞ்ச் 400 கிலோமீட்டருக்கு அதிகமாக இருந்தாலும் 180 கிலோமீட்டர்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய டார்கெட்ஸ் இல்லை உள்ள இருக்கக்கூடிய அந்த ஏவுகணைகளை தான் இதனால ட்ராக் பண்ண முடியும். இந்த பிரம்மோஸ்ன்றது ஸ்டெல்த் ப்ரொஃபைலை கொண்ட ஒரு க்ரூஸ் ஏவுகணை. இது இந்த அளவுக்கு கம்மியான உயரத்தில் அதிக வேகத்தில் பயணிக்கிறதுனால இதோட ரேஞ்சுன்றது 90லேருந்து 80 கிலோமீட்டர்களுக்குள்ள இந்த ஒரு கம்மியான ரேஞ்சில் வரப்போ தான், அதுவும் அந்த ஏவாக்ஸ்ன்றது அந்த பக்கத்தில் டியூட்டியில் இருந்தால் மட்டும்தான் இந்த ஒரு ஏவுகணையை கண்டுபிடிக்க முடியும். ஸோ இவங்களுக்கு ப்ராக்டிக்கலாக இந்த எந்த பிளாட்ஃபார்மும் ஒர்க் ஆகலை, ஏவாக்ஸ்னாலையும் அதை கண்டுபிடிக்க முடியல. இந்த HQ9ஓட ஓன் ரேடார்ஸ்னால, அவங்களோட ரேடாரால் மட்டுமே இதை கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு இருக்கக்கூடிய ரியாக்ஷன் டைம்ன்றது வெறும் 1.5 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் மட்டும்தான். இந்த 2 நிமிஷத்தில் அதை அவங்க டார்கெட் ட்ராக் பண்ணி டார்கெட் லாக் பண்ணி அதுக்கான இன்டர்செப்டர் ஏவுகணை ஏவணும். இந்த 2 நிமிஷத்தில் இந்த இன்டர்செப்டர் ஏவுகணை ஃபயர் பண்ணுறதுக்கே 40லேருந்து 45 வினாடிகள், அதிகபட்சம் 80 வினாடிகள் வரைக்கும் தேவைப்படும். அது ரேடாருக்கான இன்புட்டை கொடுத்து. ஸோ ப்ராக்டிக்கலி பார்த்தோன்னா இந்த இடத்துல 30லேருந்து 40 வினாடிகள் மட்டும்தான் land based surface to air இன்டர்செப்டாருக்கு இந்த பிரம்மோஸை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இதுலேயே இன்னொரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? இதெல்லாம் வந்து முன்கூட்டியே அவங்க கணிச்சிட்டு அதை அடிக்கணும்னு முயற்சி பண்ணாதான். நம்மளோட கப்பல்கள்ல இருந்து இதை ஏவுனாலும் இதோட ஒரு சில சினாரியோஸ் வந்து ஒத்து போகும். ஆனால் இதில் தெரியாத ஒரு விஷயம், இல்லை இதில் மறைக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளோட சப்மரைன்ஸ்லையும் இந்த ஒரு பிரம்மோஸ் மிசைலை ஏவக்கூடிய அந்த ஒரு தொழில்நுட்பத்தை கொண்டு வந்திருக்கிறதா ஒரு செய்தி இருக்கு. ஆனால் அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் இப்போ வரைக்கும் கிடைக்கல. INS Arighaat, INS அரிகாந்தில் மட்டும் இந்த ஒரு ஃபியூச்சரை கொண்டு வந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்மளோட டெஸ்ட்ராயர் கப்பல்கள்ல இருந்து இல்லை நம்மளோட வேற ஏதாச்சும் ஒரு ஃப்ரிகேட்ல இருந்து இந்த பிரம்மோஸ் மிசைலை ஃபயர் பண்ணணும்னா இதோட டைம், இதோட ரியாக்ஷன் டைம்ன்றது இன்னமும் குறைஞ்சிரும். இப்போ நம்மளோட பிரம்மோஸ் மிசைலை பாகிஸ்தானோட கப்பற்படையை ஒட்டி இல்லை பாகிஸ்தானோட கடற்கரை பகுதியிலேருந்து ஒரு 250 கிலோமீட்டர் தொலைவுல இருந்து நம்ம ஏவுறோம்னு வைங்க, நம்மளோட ஏதோ ஒரு ஸ்டெல்த் டெஸ்ட்ராயர்ல இருந்து ஏவுறோம். ஏன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கொல்கத்தா கிளாஸ் டெஸ்ட்ராயர்ன்றது ஸ்டெல்த் ப்ரொஃபைல கொண்டது தான். ஏன்னா அதோட RCSன்றது இன்னைக்கு பாகிஸ்தான் நேவியில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ரிகேட்ஸ் கூட கம்பேர் பண்றப்போவே கம்மி. ஸோ இந்த மாதிரி நம்மளோட டெஸ்ட்ராயர்ஸ்ல இருந்து நம்ம இந்த பிரம்மோஸ் மிசைலை ஃபயர் பண்ணோம்னா அது இதே ஒரு மெக்கானிசம்ல தான் ஃபயர் பண்ணப்படும். ஆனால் இந்த இடத்துல ஒரு சின்ன வேறுபாடு என்ன ஏற்படும்னா, ஷிப் பேஸ்டு லான்ச்சர்ஸ்ல இருந்து ஏவக்கூடிய அந்த வெர்டிக்கல் லான்ச் மெக்கானிசம் மூலியமா ஏவக்கூடிய அந்த பிரம்மோஸ் மிசைல்ன்றது ஹை ஆல்டிடியூட் அடைஞ்சு, அதாவது ஒரு குறிப்பிட்ட உயரத்தை அடைஞ்சு அதுக்கப்புறம் டைவ் பண்ணாது. அது எடுக்கக்கூடிய அந்த உயரமே தரையிலிருந்து ஒரு சில மீட்டர்கள் தான். ஏன்னா அதோட சாலிட் பூஸ்டர்ஸ்ன்றது இந்த இடத்துல எக்ஸ்டர்னல் த்ரஸ்ட்டை அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணும் இந்த ஷிப் பேஸ்டு லான்ச்சர்ஸ்ல இருக்கிறது மட்டும். இப்படி ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால அது அந்த மேக் சத்தத்தோட வேகத்தை விட அதிக வேகத்தை ஏற்றதே இந்த குறிப்பிட்ட கம்மியான உயரத்தில் தான் எட்டும். ஸோ இப்போ பாகிஸ்தான் நேவிக்கு ரியாக்ட் பண்ணக்கூடிய அந்த டைம் திரும்பவும் இந்த இடத்துல இந்த பூமியோட கர்வேச்சர் பூமியோட அந்த அமைப்புன்றது இந்த பிரம்மோஸ் மிசைலுக்கு கூடுதல் ஒரு அட்வான்டேஜாக மாறும். இந்த பாகிஸ்தான் நேவி உள்ள வரக்கூடிய அந்த பிரம்மோஸ் மிசைலை பார்த்து இல்லை அதை கண்டுபிடிச்சு இந்த எக்ஸ்டர்னல் பிளாட்ஃபார்ம்ஸ் இது எல்லாத்தையுமே யூஸ் பண்ணி அவங்க வெறும் 14 கிலோமீட்டர் தொலைவுகளில் வரப்போ தான் இதை அவங்களால கண்டுபிடிக்க முடியும். இந்த 14 கிலோமீட்டர் தொலைவில் வரப்போ இதை கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல அப்படின்னா இதுக்கான ரியாக்ஷன் டைம் அவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும்னு உங்களுக்கு ஒரு நினப்பு வரலாம். சத்தத்தோட வேகத்தை விட 3 மடங்கு வேகத்தில் போகிறப்போ இந்த 14 கிலோமீட்டர்ன்றதை வெறும் ஒரு சில வினாடிகளில் ஒரு 15லேருந்து 20 வினாடிக்குள்ள இந்த ஒரு பிரம்மோஸ் மிசைல்னால ரீச் பண்ண முடியும். ஸோ ப்ராக்டிக்கலாக அவங்க உள்ள ஒரு மிசைல் வருதுன்றதை கண்டுபிடிச்சு அதுக்கான கவுண்டர் மெஷர்ஸை எடுக்கிறதுக்குள்ள உள்ள வரக்கூடிய அந்த ஏவுகணை நேரடியாக போயிட்டு அந்த கப்பல் மேலே மோதி ஒரு பெரு வெடிப்பை ஏற்படுத்தும். அப்படின்னா பாகிஸ்தான் கிட்ட இதை இன்டர்செப்ட் பண்ணதுக்கு அவங்க கிட்ட மிசைல்ஸே கிடையாதா, இல்லை அவங்க கிட்ட வந்து இந்த LY-20 எல்லாமே வேஸ்டா, இது எல்லாமே வந்து எஃபிஷியண்டாக யூஸ் பண்ண முடியாதுன்னா மற்ற க்ரூஸ் ஏவுகணைகளுக்கு எதிராக இந்த ஒரு மிசைல்ஸ்க்கு நல்ல ஒரு அந்த டிஃபென்ஸ் ஆப்ஷன்றது இருக்கு. ஆனால் பிரம்மோஸ் மாதிரி இந்த அளவுக்கு லோ ஆல்டிடியூட்ல அதே மாதிரி மெனுவர் பண்ணக்கூடிய அந்த மிசைலை முறியடிக்கிறதுக்கான தொழில்நுட்பம் இப்போதைக்கு எந்த ஒரு நாட்டுக்கிட்டையும் கிடையாது. ஆனால் எல்லாருமே ஒரு கிளைம் வச்சிருக்காங்க. சைனா ஒரு கிளைம் வச்சிருக்காங்க, இதே பாகிஸ்தான் ஒரு கிளைம் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஸ்கீ ஸ்கிம்மிங் அந்த ஒரு ஃபங்க்ஷனில் வரக்கூடிய நிறைய மிசைல்ஸை நாங்கள் இன்டர்செப்ட் பண்ணியிருக்கோம். டிசிஎஸ்னு சொல்லக்கூடிய டிஜிட்டல் காம்பேட் சிமுலேஷன், அந்த சிமுலேட்டரில் இதே மாதிரி ஒரு சினாரியோ உருவாக்கி நாங்கள் இதை இன்டர்செப்ட் பண்ணியிருக்கோம். எங்களோட போர் ஒத்திகைகளில் எங்கள் கிட்ட இருக்கக்கூடிய இதே மாதிரி டம்மி மிசைல்ஸை ரொம்ப கம்மியான உயரத்தில் பறக்க வச்சு இதை நாங்கள் இன்டர்செப்ட் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு. ஆனால் பிரம்மோஸோட ஸ்டெல்த் ப்ரொஃபைல் இல்லை பிரம்மோஸோட அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ்ன்றது இது வரைக்கும் எந்த ஒரு நாட்டுக்கிட்டையும் கிடையாது. நம்ம மிஸ்ஃபயர் பண்ணாலும் அந்த ஒரு மிசைலை வச்சு அதோட சில ரேடார் சிக்னல்ஸ் அவங்களுக்கு கிடைச்சது தவிர பாகிஸ்தானால் அதை தாண்டி எதுவும் பெருசாக பண்ண முடியல. ஆனால் இந்த பிரம்மோஸை கவுண்டர் பண்ணுறதுக்கும் ரெண்டு தொழில்நுட்பம் இருக்குது. ஒன்று நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பராக், இஸ்ரேலாலையும் இந்தியாவாலையும் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பராக்னால 13 கிலோமீட்டர் தொலைவுகளில் வச்சு இந்த பிரம்மோஸ் மிசைலை இன்டர்செப்ட் பண்ண முடியும்னு ஒரு தியரி இருக்கு. அதே மாதிரி பிரான்ஸோட ஆஸ்டர் மிசைல், இது அந்த கப்பலோட பாதுகாப்புக்காக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஏவுகணை, அதனாலையும் இந்த ஒரு பிரம்மோஸ் மிசைலை இன்டர்செப்ட் பண்ண முடியுன்றது இப்போதைக்கு தியரிட்டிக்கலி சொல்லியிருக்காங்க. ஆனால் ப்ராக்டிக்கலி இது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுன்றது தெரியல. இது எல்லாத்த விட இன்னொரு கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? இந்த எல்ஐ சீரீஸ்ல இந்த பாகிஸ்தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அதுல பெரும்பான்மையான ஏவுகணைகள்ல இப்போ சீனா அவங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய பெரும்பான்மையான ஏவுகணைகள்ல ஆக்டிவ் ரேடார் சீக்கர்ன்றது கிடையாது. அதே மாதிரி இவங்க கிட்ட அந்த இன்டெகிரேட்டட் கமாண்ட் யூனிட்ன்றதும் கிடையாது. இண்டிவிஜுவல் பெர்ஃபார்மன்ஸ் என்னவோ இல்லை இண்டிவிஜுவலாக அந்த கப்பலோட பெர்ஃபார்மன்ஸ் என்னவோ அதை வச்சு மட்டும்தான் இந்த மிசைல்னால ஃபங்க்ஷன் ஆக முடியும். நார்மலாக வான் பரப்பை பொறுத்த வரைக்கும் 300லேருந்து 400 கிலோமீட்டர்கள் வரைக்கும் ஒரு கப்பல்னால கவரேஜ் கொடுக்க முடியும். நான் சொல்றது நார்மல் ஃப்ரிகேட் அண்ட் நார்மல் டெஸ்ட்ராயர்னால. ஆனால் இந்த தரை மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் அது கொடுக்கக்கூடிய கவரேஜ் வெறும் 20 கிலோமீட்டர் தான். இந்த 20 கிலோமீட்டரில் 16 கிலோமீட்டர்கள் வரைக்கும் தான் அந்த மிசைலுக்கான அந்த ட்ராக்கிங் ரேஞ்சை உங்களால் கொடுக்க முடியும். அதுவும் அது மேலே வந்தா. ஸோ இதில் 4 கிலோமீட்டர் ஆக்சுவல் பிளைண்ட் ஸ்பாட்டில் போயிடுது. மீதி இருக்கக்கூடிய 16 கிலோமீட்டர்லையும் இவங்க அந்த மிசைலை கண்டுபிடிச்சாலும் அதுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ரியாக்ஷன் டைம்ன்றது ரொம்ப ரொம்ப கம்மி தான். எந்த ஒரு கேட்டகரியில் இந்தியாவுக்கு எதிராக இவங்க சிறப்பாக இருக்காங்களோ இல்லையோ, ஏன்னா PL-15 பொறுத்த வரைக்கும் இந்தியாவை விட அவங்க அட்வான்ஸ்டாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதை கவுண்டர் பண்ணுற மாதிரி நம்மக்கிட்டையும் நிறைய நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் ஆனது இருக்குது. ஆனால் இந்த ஆன்டிஷிப் மிசைலை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் நேவியை ஒட்டு மொத்தமாக ஒன்றுமே இல்லாமல் ஆக்குறதுக்கு இந்த ப்ரஹ்மோஸ் போதும். ஸோ இந்த ப்ரஹ்மோஸ் மிசைலை எங்களால் இன்டர்செப்ட் பண்ண முடியுன்றது இந்த பாகிஸ்தானோட ஒரு கிளைமாக இருந்தாலும் இந்த வருஷத்தோட ஒரு பெஸ்ட் ஜோக்காக இதை தான் நான் பார்க்குறேன். ஏன்னா பிரம்மோஸ்ன்றது இப்போதைக்கு இந்த உலகத்தில் அன்ஸ்டாப்பபிள் ஒரு ஆன்டிஷிப் மிசைலாக இருக்குது. இதை பல நாடுகள் ஒத்துட்டு இருக்காங்க, ஏன் இன்க்ளூடிங் அமெரிக்காவே சொல்லியிருக்காங்க. இதை விடோ மேக்கர்னு கூட ஒரு பட்டப்பேரானது இருக்குது. ஒரு கப்பலை நோக்கி இந்த ப்ரஹ்மோஸ் மிசைல் 3க்கும் அதிகமாக ஃபயர் பண்ணப்பட்டுச்சுன்னா அந்த கப்பலில் இருக்கக்கூடிய அந்த செயிலர்ஸை யாராலையுமே காப்பாற்ற முடியாதுன்றது இப்போ வரைக்கும் ஒரு சேயிங்காக இருக்குது. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்கள் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.